E-VAHAN SEVAI ஒரு பார்வை. E-VAHAN சேவை எந்த நோக்கத்தில் உருவாக்கப்பட்டது? தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜெகத்தினை அழித்து விடுவோம் என்ற பாரதியின் பாடல் வரிகளை நாம் அறிவோம். தனி ஒரு உரிமையாளரின் பிரச்சனைகளை தீர்க்கவில்லை எனில் இன்னும் இந்த லாரி தொழில் நலிவடைந்து அழிந்துவிடும். நாம் பார்க்கும் தொழிலுக்கு வரும் இன்னல்களை தீர்ப்பதற்கு நாமே முயற்சி செய்யவில்லை என்றால் யார்தான் செய்வார்கள் என்ற ஆழமான சிந்தனையின் கீழ் இணைந்தவர்கள்தான் கோவில்பட்டி கணேஷ், தூத்துக்குடி சாகுல் ஹமீது, சங்ககிரியைச் சேர்ந்த வெள்ளிங்கிரி. இந்த மூவரின் ஒருமித்த சிந்தனை, தான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெற வேண்டும் என்ற பழமொழிக்கேற்ப தான் பெற்ற துன்பம் இவ்வையகத்தில் யாரும் பெறக்கூடாது என்பது இந்த மூவரின் நோக்கம். இந்த மேன்மையான எண்ணத்தின் வெளிப்பாடுதான் E-VAHAN சேவை. E-VAHAN சேவையின் நோக்கம் அறிந்து தொழில் சார்ந்த உதவிகள் செய்யும் உள்ளம் கொண்ட நபர்கள் பல மாவட்டங்களில் பல மாநிலங்களில் நம்மோடு இணைந்துள்ளார்கள். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை சாலையில் பயணிக்கும் நமது லாரிகளுக்கு எந்த ஒரு வகையில் உதவி என்றாலும் உடனடியாக செய்து கொடுக்க வேண்டும் என்பதே E-VAHAN சேவையின் பிரதான நோக்கம். E-VAHAN சேவையின் கீழ் பயணிக்கும் மூன்றாயிரத்திற்கும் அதிகமான உறுப்பினர்களின் மேலோங்கிய சிந்தனை, நாட்டில் எத்தகைய இடர்பாடுகள் வந்தாலும் அதில் லாரி தொழில் செய்பவர்களின் பங்களிப்பு இருக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ளத்தால் பேரழிவு ஏற்பட்ட போது E-VAHAN சேவை மூலமாக கடுமையாக பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஒரு குடும்பத்திற்கு தலா ஆயிரம் ரூபாய் வீதம் கொடுத்து உதவியது. எத்தகைய உதவியாக இருந்தாலும் அது லாரி உரிமையாளர்களுக்கு உடனடியாக செய்து கொடுப்போம் என்பதற்கு சான்றுதான் சென்னிமலையைச் சேர்ந்த ஈஸ்வரன் என்பவரது லாரி ஆந்திராவில் விபத்திற்குள்ளான போது அதனை மீட்டெடுத்து தமிழகம் கொண்டு சேர்த்தது E-VAHAN சேவை. மேகாலய மாநிலத்தில் ஷில்லாங் என்னும் ஊரில் தமிழ்நாடு தர்மபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த மணிகண்டன் எனும் ஓட்டுநர் விபத்துக்கு உள்ளாகி மரணமடைந்து மூன்று நாட்களாக எந்தவித உதவியும் இன்றி அவர் குடும்பம் தவித்துக் கொண்டிருக்கும் செய்தி அறிந்து உடனடியாக களத்தில் இறங்கி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அவரின் உடலை சொந்த ஊரில் கொண்டு சேர்த்தது. இப்படி பல நூறு தொழில் சார்ந்த உதவிகள் E-VAHAN சேவை செய்துள்ளது. லாரிக்கு தொழில் கொடுக்கும் அனைவருக்கும் E-VAHAN சேவை தன் உதவி பங்களிப்பை கொடுக்கும் என்பதற்கு ஓர் எடுத்துக்காட்டுதான் ஆந்திராவிலிருந்து பஞ்சு பேல்கள் ஏற்றி வந்த லாரி ஜிஎஸ்டி ஆபீசர்களால் சோதனை செய்யப்பட்டு விழுப்புரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டது. அந்த பிரச்சனையை சாதுரியமாக கையாண்டு எந்த அபராதமும் செலுத்தாமல் லாரி விடுவிக்க செய்யப்பட்டது.
மேலும் தமிழ்நாட்டிலிருந்து நேபாளத்திற்கு நாமக்கல்லைச் சேர்ந்த நான்கு ட்ரெய்லர் லாரிகள் கண்டெய்னர் லோடு ஏற்றி செல்லும் வழியில் ஒரிசாவில் வைத்து போக்குவரத்து துறை அதிகாரிகளின் தவறான புரிதலால் நான்கு லாரிகளுக்கும் அதிக உயரம் உள்ளது என கூறி தலா இருபதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. லாரி உரிமையாளர்கள் தரப்பிலிருந்து நான்கு நாட்கள் போராடியும் பலன் கிடைக்காத நிலையில் இ வாகன் சேவை மையத்தை தொடர்பு கொண்டு தகவல் தெரிவித்து தீர்வு ஏற்படுத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஒரிசா போக்குவரத்து கமிஷனரிடம் தகுந்த விளக்கங்களை கொடுத்து அந்த லாரிகளில் இருக்கும் கண்டெய்னர் இன்டர்நேஷனல் விதிகள் அடிப்படையில் தான் உயரம் உள்ளது என்பதை எடுத்து கூறி நான்கு லாரிகளுக்கும் விதித்திருந்த அபராத தொகை எண்பதாயிரத்தை ரத்து செய்து கொடுத்து லாரிகளை மீட்டெடுத்தது இ வாகன் சேவை மையம். மேலும் நமது லாரி தொழிலுக்கான தொண்டு நிறுவனம் இதுவரையில் இல்லை என்ற குறை நம்மிடம் இருந்தது. அந்த குறையை நீக்கும் வகையில் மத்திய அரசின் அங்கீகாரத்துடன் இ வாகன் சேவை என்ஜிஓ அதிகாரத்தை பெற்றுவிட்டது என்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது இ வாகன் சேவை.